பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அதுக்கு வெக்கம் விட்டு போகல. பாரோ, உன்னை எல்லாரும் சேர்ந்து இப்படி அழ வச்சுட்டாங்களே பாரோ, எப்புட்றா அந்த பாரிஜாத பூவை உங்களுக்கு அழ வச்சு வேடிக்கை பார்க்கறதுக்கு மனசு வருது. கடந்த ஒரு வார காலமாக பாரு தானடா, பாரு பாரு அப்படின்னு பிக் பாஸ் ஆடியன்ஸை பார்க்க வச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு பனிமலரை இப்படி எரிமலையா மாத்தி அழ விட்டுட்டீங்களடா பாவிகளா அப்படிங்கிற மாதிரி எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாரோ, அழக்கூடாதுடா, அழக்கூடாது, இருந்து சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. பிக் பாஸ்ல சீசன் எயிட் தமிழ்ல ஜாக்லின் எப்படி மிகப்பெரிய அளவுல சாதிச்சாங்களோ அதே மாதிரி நீயும் சாதிக்கணும் பாரோ, நீ அழக்கூடாதுடா தங்கம், அழாதடா செல்லக்குட்டியே அப்படின்னு பாருக்கு சொம்பு தூக்குற நபர்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறப்ப நான் எஸ் ஜே சூர்யா மோடுக்கு போயிட்டேன். ஏன்னா இந்த தடவை ஒரு விக்கெட் இல்லை, ரெண்டு விக்கெட்டு. டட் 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 டட டட் டட் அப்படின்னு பேக்ரவுண்ட்ல வந்து அப்படியே மியூசிக் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆ பாரோ நல்லா அழு பாரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிரை ரெண்டு பேரையும் கதற விட்டுருக்கிறாரு விஜய் சேதுபதி அவர்கள். சேதுனா வேற மாதிரி நான் நீனு ரெண்டு பேர் மேலையும் ஒரு வாரமா இதுங்க போட்ட சீனு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பார்வெல்லாம் கொஞ்சமா நஞ்சமா ஒரு வாரமா எங்களை மென்டல் டார்ச்சர் பண்ணி வச்சார ஆப்பு. ஆனா இந்த ஆப்பு மக்களுக்கும் தான், பாருக்கு மட்டும் கிடையாது, ஆதிரைக்கு மட்டும் கிடையாது. ஆதிரைய ஒரு வாரமாக அவங்க மேல ஹேட்டும் இருக்கு, ஒரு சில பேருக்கு அவங்கள பிடிச்சும் இருக்கு. ஆனா பாரு மேல டோட்டலி ஹேட்டு தான் இருக்கு. இப்படி ஹேட் இருக்கிற நபர்களா பார்த்து மக்களுக்கு பிடிக்க வைக்கிறதுக்கான வேலையை பிக் பாஸ் ஆரம்பிச்சுட்டாங்க. பாரு, ஆதிரை இவங்க நல்லா finalist. Channel has decided it. அதனால தான் தயார் பண்றாங்க நம்மளை. இப்போ பாரு அழுததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு வருத்தம் வரும்ல, அடடடடடா பாரு அழுதுட்டாடா, சிச்சி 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 புஜ்ஜிமா அழக்கூடாது அப்படி. பிக் பாஸ் ரசிகர்கள் இருக்காங்களே ரொம்ப இலகுன மனசுக்காரங்க, அவங்க வந்து அழுதுட்டா போதும் குத்துங்கடா குத்துங்கடா ஓட்ட அப்படின்ட்டு குத்த ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி தான் இப்போ பாரு அதிரிய ஆதிரையெல்லாம் பக்காவா ரெடி பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ரைட்ரா ரைட்டு. சரி பாரு ஏன் அழுதுச்சு அப்படிங்கிறத சொல்ல மறந்துட்டேனே. ஒரு டாஸ்க் ஒன்று வச்சிருக்கிறாங்க பயப்புள்ளைய, ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றது, யாரு வேற லெவல்ல நடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாங்க. எல்லாம் இந்தா இதான் இவங்க தான், இந்த இந்த மேடம் தான் அப்படின்ட்டாங்க. பாருவ பாருங்கடா எல்லாம் அப்படின்ட்டு ஊ, ஊ, ஊ அப்படின்ட்டாங்க. ஐயோ என்ன எல்லா கேமராவும் நம்ம பக்கம் திருப்புறாங்க, நம்ம அந்த அளவுக்கா பெர்ஃபார்மன்ஸ் பண்றோம் அப்படின்ட்டு பாரு பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இருக்கிறவெல்லாம் கையை காட்டிட்டாங்க. ரைட்ரா நீதானா அது, வாமா அப்படின்ட்டாங்க. விஜய் சேதுபதி கூப்பிட்டு, என்ன பாரு நடிக்கிறீங்களாமே, ஆ நல்லா நடிப்பீங்க போல இருக்கே, அவார்டு கொடுத்துடலாமா ஆ அப்படின்ட்டாங்க போல இருக்கு. அதுல என்ன போய் நடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே, நான் எந்த அளவுக்கு தத்ரூபமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், என்ன போய் நடிக்கிறேன்னு சொன்னீங்களே, எந்த விதத்துலடா நியாயம் அப்படின்னு பாரு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பாலு ஒரு என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா, அந்த மாதிரி பாருவுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அந்த ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் பல லட்சம் வாக்குகளாக மாறி பாரு அவர்கள் ஃபைனலிஸ்ட் வரைக்கும் செல்வார் என்று எதிர்பார்ப்புடன் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். Mr Seyon சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். எக்ஸைட்டிங் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.